Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு மல்லி சீரில் என்னடா காரசாரமாக சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா நடக்குதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லிப்பூ என்னைக்குமே வாடாதுங்க. ஆனால் நம்ம மல்லியோட கை இப்போ வாட போகுதுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய்க்காக தீச்சட்டியை கையில் ஏந்தி கோயிலை சுத்து சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது நான் உங்கள் அருள். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம், என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஒரு வழியா கிராமத்துக்கு திருவிழாவுக்கு நம்ம விஜய் மல்லி எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த இடத்துல ஊர்க்காரங்க முன்னாடி பேசிட்டு இருக்கப்போ புருஷன் மேல எவ்வளோ பாசம் இருக்கோ அந்த அளவுக்கு பாசத்தை இந்த சாமி கிட்ட காட்டினா புருஷன் ஆரோக்கியமா 100 வயசு வரை நல்லா இருப்பாருன்னு சொல்ல, இதை கேட்டவன ரஞ்சிதா ராஜேஸ்வரி பிட்ட போடுறாங்க. எங்க மல்லி எல்லாத்தையும் தாங்கவா, எதையும் தாங்க உள்ளம், it is power of boost of secret energy அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம மல்லிக்கு அப்படியே பூஸ்டப் ஆகுதுங்க. என்ன நம்ம ரெண்டு பேருக்கு வேட்டு வைக்கிறாங்களா இல்லை உண்மையாக தான் பேசுறாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே கால்குலேஷன் போடுறாங்க. அதுக்குள்ள என்னங்க பண்றது, பூசாரிட்ட பேசி நைட்டு தான் தீச்சட்டி எடு மல்லி, தீச்சட்டி எடுத்தா அவன் புருஷன் 100 வருஷம் உயிரோட இருப்பான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தீச்சட்டியை கையில தூக்கின்னு போறாங்க நம்ம மல்லி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, தீச்சட்டி ஏந்தி அப்படியே சுத்தும் போது அவங்க மயக்கம் போட்டு விழுவாங்களா இல்லை கெமிக்கல் ஏதாவது மேலே கொட்டுமா, இதனால பத்திக்கிட்டு எரியுமா, போய் சேருவாங்களா, ஏஹோ என்ன நான் சொல்ல ஏதுன்னு சொல்ல ஒன்றும் புரியலைங்க. அது கேட்டால் நடுவில் குறுகுறுன்னு வெளில பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கேருந்து சோகாருக்கு ஒர்க்குக்காக ஒரு டீம் போயிருந்துச்சு. அவங்க இப்போ தான் வந்து எட்டி பார்க்குறாங்க. என்னடா ரூமில் சத்தம் கேட்குதே, பயபோல் ஏதாவது ஆயிட்டானா அப்படின்னு பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. இப்படி போயிட்டு இருக்குங்க. சரி விடுங்க. இதுக்கு நடுவில் தான் சரி என் புருஷன் மேலே எனக்கு இல்லாத பாசமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி தீச்சட்டி கையில் ஏந்திக்கிட்டு அப்படியே போறாங்க போறாங்க போயிட்டே இருக்காங்க. எங்கடா கேட்குறீங்களா? கோயிலை சுற்றி வர. ஆமாங்க, அந்த சட்டி எடுத்துட்டு கோயிலை சுத்து சுத்து சுத்துன்னு 10 சுத்து சுத்திட்டு சாமி முன்னாடி கொண்டு வந்து இறக்கி வச்சா மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் கிடைக்கும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பூசாரியும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாரும் போட்டு சொல்ல, இதை கேட்ட மல்லியோ ஆஹா ஓஹோ பல்லே பல்லே அடிச்சது பார் ஜாக்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சுத்திடுறாங்க. 9 ரவுண்டு சுத்திடுறாங்க. 10வது ரவுண்டு சுத்துறாங்க சுத்துறாங்க சுத்த முடியாம சுத்துறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா மல்லி ஆல்ரெடி சாப்பிடவே இல்லைங்க, விரதம் வந்து தான் செய்யறாங்க. ஸோ மயக்கம் வருது, என்ன பண்றது ஏது பண்றது, முடியுமா முடியாதான்னு தவிச்சிக்கினே ஒரு வழியா வராங்க. அதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி மல்லி நடக்கிற அந்த பாதியில சுடுதண்ணியை ஊத்துறாங்க. சுடுதண்ணி காலில் பட்டா என்ன ஆகும், எரியும். இந்த கேப்ல அவ கட்சி என்னதுங்க தீச்சட்டியை கீழே போட்டுருவா. ஸோ எதுவுமே நடக்காம போகும் அப்படின்னு பிளான் பண்ணி ஊத்துறாங்க. அந்த டைம்ல யாரோ ஒரு புண்ணியவதி மஞ்சள் தண்ணியை கொண்டு வந்து ஊத்த பச்சை தண்ணி சுடு தண்ணி மிங்கலாயி பச்சை தண்ணியாய் இதனால மல்லிக்கால் குளு குளுன்னு ஆயிடுதுங்க. வெற்றிகரமா சாமி முன்னாடி வந்து தீச்சட்டி இறக்குறாங்க. சாமியோட அருள்வாக்கு பளிச்சு வச்சுங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் விஜய் 100 வயசு வரையும் ஆரோக்கியமா சந்தோஷமா நிம்மதியா இருப்பாருங்க. பட் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி நினைச்சது நடக்காம போயிடுச்சு. அதை நினைச்சாதாங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் ராஜேஸ்வரி கெத்தா மாசா ஸ்டைலா பிளான்லாம் போட்டு கொடுத்தாலும் ரஞ்சிதா சொதப்புறதுக்குனே வராங்க. ரஞ்சிதா ஒரு சொதப்பல் case of the Willy of the man of the so இதுக்குள்ள நான் என்ன சொல்ல வரேன், ரஞ்சிதா மாதிரி ஒரு அரைமுட்டால கூட வச்சுக்கிட்டு எந்த பிளான் போட்டாலும் விளங்காது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வெண்பா குட்டியை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டா மாசா கிளாஸாக நம்ம ராஜேஸ்வரி ஃபர்ஸ்ட்டாக வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரில் என்னடா நடக்க போகுது ஏது நடக்க போகுது, தீச்சட்டி பண்டகம் முடிஞ்சிச்சு, அடுத்தது என்ன நெருப்பு சட்டியா, தீச்சட்டியும் நெருப்பு சட்டியும் ஒன்று தான்டா அப்படின்னு நீங்கள் சொல்றது எனக்கு கேட்குது. இருந்தாலும் நெருப்பு மிதித்தல், தீ மிதித்தல் அடுத்த ஃபங்க்ஷன் அதான் நடக்க போகுது. எப்படி நெருப்பு மிதிக்கிறாங்க, மல்லிக்கு கால் சுட்டுச்சா இல்லையா அப்படின்ற ஒவ்வொரு விருப்பமான சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.